5G booster இருக்குது. ஸோ இந்த 5G booster இது கூட உங்களுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பாக்ஸ் வாங்கினீங்கன்னா இது உங்களுக்கு கூடவே வரும். ஜஸ்ட்டு இந்த பாக்ஸ் நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணால் இதுக்குள்ளே 5G boosters கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பூஸ்டர் வழியாக தான் உங்களோட லைவ் டிவி சேனல்ஸ் மற்றும் OTT எல்லாமே ப்ளே ஆகும். இதுவும் இது கூடவே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. ஸோ இதோட குவாலிட்டியும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. மேலே உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது உங்கள் வீட்டு மேலே அல்லது உங்களோட வீட்டு சைடில் அல்லது வெளியே அல்லது உள்ளே எங்கே வேணாலும் வைக்கலாம். எங்கே உங்களுக்கு 5G signal கிடைக்குதோ அங்கே அவங்க வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஒரு பூஸ்டரை ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அட்டை பாக்ஸை வெளியே எடுத்தோம்னா உள்ளே உங்களுக்கு ரெண்டே ரெண்டு அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து இதுக்கு உண்டான கிளாம்ப் கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து போல்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்கெட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ போல்ட் இருக்கும். இதுக்கு தேவையான ஸ்க்ரூ போல்ட் இதுக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதை வச்சு தான் அவங்க இன்சுலேஷன் கொடுப்பாங்க உங்கள் வீட்டுக்கு. அடுத்ததாக அந்த பூஸ்டரை மேலே வச்சு டைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு டைட்டர் இதிலே கொடுத்துருப்பாங்க. அதாவது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் இதை வச்சு உங்களுக்கு மேலே டைட் பண்ணி விட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த பூஸ்டரானது அப்படியே நிற்கும். அதுக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாமே உங்களுக்கு இதிலேயே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த பூஸ்டரை பற்றி பார்க்கலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா Airtel AirFiber, அதாவது எக்ஸ்ட்ரீம் ஏர்ஃபைபர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில், அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. சைடில் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. இந்த சைட்லேயும் உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே வராது. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு, அதாவது ஸ்க்ரூ போடுறதுக்கான செட்டப் மட்டுமே உங்களுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே இருக்காது. ஒரு சில பார்கோட்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு அந்த டெக்னீஷியன் அல்லது டிஸ்ட்ரிபியூட்டர் யூஸ் பண்ணுவார். இந்த நாலுலேயுமே ஸ்க்ரூ போட்டு உங்களுக்கு எங்கே 5G signal கிடைக்குதோ அங்கே உங்களுக்கு லாக் பண்ணிடுவாங்க. இந்த Airtel 5G பூஸ்டரோட குவாலிட்டியும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுக்கு அடியில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்தர்நெட் அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பூஸ்டர்லேருந்து அவுட்டு இது வழியாக தான் எடுப்பாங்க. அதாவது ஒரு ஈத்தர்நெட் கேபிள் வழியாக எடுத்து உங்களோட ரவுட்டருக்கு கொடுத்துருவாங்க. இதில் PoE சுவிட்ச் அப்படின்ற இன்னொரு விஷயம் இருக்குது. அது டெக்னீஷியன் இன்ஸ்டால் பண்ணும்போது அவரே கொண்டு வருவார். ஸோ அடுத்ததாக இந்த டிவைஸும் உங்களோட ரவுட்டர் டிவைஸும் கனெக்ட் ஆகிருக்கா அப்படின்றது பார்க்கறதுக்கான ஃபஸ்ட்டு இண்டிகேட்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 5G signal உங்களுக்கு கரெக்டாக வருதா அப்படின்றத பார்க்கறதுக்கு ரெண்டாவது உங்களுக்கு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த 5G பூஸ்டரில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸு. இதை உங்களுக்கு வரக்கூடிய டெக்னீஷியன் உங்கள் வீட்டு மேலேயோ வீட்டு சைட்லேயோ அல்லது எங்கே 5G signal கிடைக்குதோ அங்கே வச்சு லாக் பண்ணிடுவார். முன்னாடி பார்த்த ஏர்டெல் IPTV box கூட இந்த 5G பூஸ்டரும் உங்களுக்கு இலவசமாகவே வந்துடும். இன்ஸ்டலேஷனும் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ இன்னொரு பொருள் இருக்குது, மறுபடியும் கண்டினியூஸாக பாருங்கள். அடுத்ததாக நம்ம எக்ஸ்ட்ரீம் ஃபைபரோட ரவுட்டரை பார்க்க போகிறோம். அதாவது இன்டர்நெட் கனெக்ஷன் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணக்கூடிய இந்த செக்ஷனை பார்க்க போகிறோம். ஸோ இதோட பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சைடில் எந்த ஒரு எழுத்துமே எழுதியிருக்காது. டைரெக்டாக உங்களுக்கு பாக்ஸாக மட்டும்தான் இது இருக்கும். ஜஸ்ட் இந்த பாக்ஸ் வச்சு பிரித்தோம்னா உள்ள முன்னாடியே உங்களுக்கு ரவுட்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரவுட்டரும் அந்த IPTV box 5G பூஸ்டரோட இந்த ரவுட்டரும் உங்களுக்கு வரும். ஸோ இதுதாங்க கடைசி பொருள், அதாவது மூணாவதாக இந்த பொருள் உங்களுக்கு வரும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரவுட்டரை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் 2 ஆம்ஸ் அளவிலான ஒரு பவர் அடாப்டர் இதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரவுட்டருக்கு கண்டிப்பாக நீங்கள் பவர் கொடுக்கறதுக்காக இந்த பவர் அடாப்டர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இதுவும் இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு இலவசமாக கொடுத்துட்றாங்க. இந்த ரவுட்டரை வால் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டாண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு உங்களோட செவுத்தில் வால் மவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த ஏர்டெல் ரவுட்டர் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இண்டிகேட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இண்டிகேட்டர் என்னென்ன கலரில் எரிஞ்சால் என்னென்ன இண்டிகேஷன் வரும் அப்படின்றத கீழே உங்களுக்கு ஒட்டியிருக்காங்க. ஸோ கஸ்டமராக நீங்கள் இதில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துருச்சுன்னா இது மாதிரி தான் பிரச்சனை வந்துச்சு அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பார்கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு WPS button மற்றும் வைஃபை ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பட்டனும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. முதல் முறையாக ஜியோவில் கூட இந்த ஆப்ஷன் கிடையாது, வைஃபை ஆஃப் பண்ணுற ஆப்ஷனு. ஸோ இதில் உங்களுக்கு வைஃபை ஆஃப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒயர் உங்களுக்கு அடிபடாமல் இருக்கணும் அப்படின்னா இதில் நீங்கள் சுற்றி வச்சுக்கலாம். அதுக்கான போர்ட்டு மேலே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு, ஒரு ரீசெட் பட்டனு, 4 லேண்ட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு ஃபோன் போர்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு USB board கொடுத்துருக்காங்க. வாங்க இதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு நான் காமிக்கிற இடத்துல ஒயரை நீங்கள் சுற்றிக்கலாம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால். நல்ல க்ளோஸ்அப்பில் பாருங்கள், LAN 1, LAN 2, LAN 3, LAN 4 இந்த மாதிரி 4 கனெக்ஷன் அவுட்டு கொடுத்துருக்காங்க. உங்களோட கம்ப்யூட்டர், லேப்டாப் எல்லாத்துக்கும் நீங்கள் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். உங்கள் டிவிக்கு செட்டப் பாக்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நெட்டும் இதில் சூப்பராக உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட்டில் பார்த்த ஏர்டெல் IPTV box மற்றும் 5G பூஸ்டரோட இந்த 5G ரவுட்டரும் உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருவாங்க. இந்த 3 பொருளும் ஏர்டெல் IPTV box வாங்கும்போது உங்களுக்கு இலவசமாக வந்துடும். இதோட இன்ஸ்டலேஷனும் உங்களுக்கு இலவசமாக பண்ணி கொடுத்துருவாங்க.